எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. காமாட்சி அம்மன் கஜலட்சுமி விளக்கிற்கு பொட்டு வைக்கும் சரியான முறை இது மாதிரி இருக்கா என்று பார்த்து வாங்குங்கள், குடும்பம் நல்ல மேல்நிலைக்கு செல்லும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். வீடான வீடு இருந்தால் பூஜை அறையில் கண்டிப்பாக காமாட்சி அம்மன் விளக்கு. நம்ம சொல்கிறது அப்போல்லாம் காமாட்சி அம்மன் விளக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வீட்டுக்கு, நம்ம அம்மா வீட்டிலேருந்து நமக்கு வாங்கி கொடுக்கறது என்ன விளக்குன்னு பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி விளக்கு வாங்குவாங்க. இப்போல்லாம் நிறைய பேர் காமாட்சி போட்ட பொறிச்ச அந்த படம் உள்ள விளக்கே சில பேர் வாங்கி கொடுக்குறாங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காட்ட போகிறது கஜலட்சுமி விளக்கு தான். கஜலட்சுமி விளக்கு எந்த மாதிரி இருக்கணும்னு பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம குங்குமம் வைக்கிறோம் இல்லைங்களா, அது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி கருப்பு கருப்பாக கரெக்டாக பிடிச்சிடுது அந்த இடத்துல. இதுக்கு ஏதாச்சும் எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், நான் அதை மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறேன். இதை முடிஞ்ச அளவுக்கு நான் சுத்தம் பண்ணிவிடுவேன். அந்த குங்குமம் வைக்கிற இடத்துல மட்டும் இந்த மாதிரி ஆகிடுது. இப்போ காமாட்சி அம்மாளுக்கு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷம் 40 வருஷத்து விளக்குன்னு வச்சுக்கோமே, 45 வருஷம் கூட இருக்கும் அந்த விளக்கு வாங்கின்னு வச்சுக்கோங்க. அதனால் இது எவ்வளோ நான் க்ளீன் பண்ணாலும் அந்த முகம் பார்த்தீங்களா, முகத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும், நல்லா தேஞ்சி போயிருக்கு தேக்க தேக்க. ஆனால் நம்ம இந்த விளக்கு ஒழுகுனால தவிர, ஒழுகிடுச்சு அப்படின்றத தவிர, அதே மாதிரி ரெண்டு பக்கமும் துவாரபாலகர் இருக்கிற மாதிரி வாங்கணும். இந்த ரெண்டு பக்கமும் நம்மளுடைய கஜலட்சுமிக்கு துணையாக. அடுத்தது முகம் தேஞ்சாலும் பரவாயில்ல, அந்த வயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த வயிறை கொஞ்சம் முதல்ல பார்த்து வாங்கணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா வயிறு கொஞ்சம் உப்புன மாதிரி இருக்கணும் அம்மாவுக்கு, உள்ள அடங்கின மாதிரி இருக்கக்கூடாது மகாலட்சுமி அந்த கஜலட்சுமி அம்மாவுக்கு. அதே மாதிரி அந்த பூவு இருக்கு இல்லைங்களா, அந்த பூவு 5 இருக்கணும். கணக்கு எப்பவுமே ஒற்றையில். ஏன்னா எப்பவுமே நம்ம வந்து லாபம் தான் ஆரம்பிக்கணும். லாபம் நஷ்டம், லாபம் நஷ்டம், லாபம் நஷ்டம், அந்த மாதிரி ஒரு ஒரு வரும்புக்கும் நம்ம சொல்லி பார்க்கணும். முதல்ல இருந்து லாபம் சொல்லி பார்க்குறோம் இல்லைங்களா, அது லாபம்னே முடியணும். அந்த வரும்பு வாங்கிறது விளக்க வாங்கின அடுத்த நிமிஷம் செய்கிறவங்களும் அது மாதிரி தான் செய்வாங்க. சில பேர் வா போ வா போன்னு சொல்லி பார்த்து வாங்குவாங்க. சில பேர் லாபம் நஷ்டம் சொல்லி பார்த்து தான் வாங்குவாங்க. அந்த லாபம்னு அந்த வரும்பு முடியுதுன்னாலே நம்ம அதை அந்த விளக்க வாங்கலான்னு அர்த்தமாயிடும். ரெண்டாவது சிரித்த முகமாக, இதில் முகம் தேஞ்சு போயிருக்கு, நீங்கள் சிரித்த முகமாக இருக்கிறாங்களா கஜலட்சுமி அம்மா அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் இந்த விளக்கை வாங்கி உங்கள் பெண்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு கல்யாணம் திருமணம் பண்ண போகிறோன்னாலே காமாட்சி அம்மா விளக்கு தான் முதல்ல. அப்புறம் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பூஜை அறையிலேயே விளக்கை ஏற்றி கொடுப்பாங்க, சாரி கல்யாண மண்டபத்திலேயே விளக்கை ஏற்றி கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு கொடுங்க, அது போதும். சரிங்களா? இப்போது நான் அதுக்கு ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துருக்கிறேன். நீங்களும் அதே மாதிரி தாம்பூலத்தட்டில் வச்சு அந்த விளக்கை ஏற்றுங்க. இன்னொரு விஷயமும் நான் உங்களுக்கு சொல்கிற போ வீடியோவில் நிறைய விஷயம் சொல்கிறேன் அந்த காமாட்சி அம்மன் விளக்கை பற்றி, கஜலட்சுமி விளக்கை பற்றி. இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு வரும். இப்போ பொட்டை நான் வைக்கிறேன். முதல்ல இருந்து கீழேருந்து எப்பவுமே மேலே போக வேண்டும். எப்பவுமே மேலே இருந்து கீழே கொண்டுட்டு வரக்கூடாது. எதுவாக இருந்தாலும் நம்ம கீழிருந்து மேலே போய் அந்த குங்குமம் மஞ்சள் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மஞ்சள் கூட பன்னீரை கலந்துக்கோங்க. வேறு எதுவுமே வேண்டாம், வெறும் கொஞ்சோண்டு பன்னீரை கலந்து நல்ல தூய்மையான பன்னீராக மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த ஆள்காட்டி விரலும் இந்த கட்டை விரலும் சேர்ந்தா மாதிரி மஞ்சளை தொட்டு, ரெண்டு விரலும் சேரலாம், தப்பு கிடையாது. அந்த ஆள்காட்டி விரல் அதில் படணும். அந்த படுற மாதிரி நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பெருசு, ஏன்னா வீடியோ எடுக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகும்னா, எனக்கு என்ன ஆகும்னு நான் சொல்லிக்கிறேன். கொஞ்சம் அது கொஞ்சம் பெசக்கிட்டால் கூட முதலேருந்து எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக வச்சு ஏதோ காட்டினா கூட நீங்கள் பிள்ளைங்க கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மாதிரி காமிக்கிறேன். இப்போ இந்த மஞ்சளை கீழேருந்து மேல் நோக்கி வச்சின்னு வரேன் பாருங்கள். இந்த மாதிரி வைங்க. ஃபஸ்ட்டு தலைப்பாகம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு முன்னாடி நம்ம விளக்கேற்றுற இடத்த பாகம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் கணக்கு வச்சுக்கோங்க. 9 பொட்டு, 11 பொட்டு, இல்லை 15 பொட்டு, அந்த மாதிரி கணக்கு வச்சு வைக்கலாம். அந்த கஜலட்சுமி விளக்க மஞ்சள் குங்குமத்தாலேயே நம்ம அலங்காரம் பண்ணும் பொழுது ரொம்ப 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் பரவுறதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். அந்த தாமரைக்கு ஒரு பொட்டு, இதை மாதிரி நம்ம அந்த தாமரை பூ அதுக்காக தான் ஒரு நாளாவது உங்களுக்கு கிடைக்கிது அந்த தாமரை பூன்ற பட்சத்தில் ஒரு நாளாவது இந்த பூவை அந்த கஜலட்சுமி விளக்குக்கு சூட்டுங்க. இந்த மாதிரி விளக்கு கஜலட்சுமி விளக்கு தாமரை பூ, தாமரை திரி, அந்த தாமரை தண்டு திரி அதை போட்டு தீபம் ஏற்றினாலும் ரொம்ப ரொம்ப நல்ல வைப்ரேஷன் இருக்கும் வீட்டில். இப்போ நான் மஞ்சள் வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா குங்குமம், தாழம்பு குங்குமம். நான் தான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, தாழம்பு குங்குமம் வாங்கி வச்சுக்கோங்க. அதை வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் சேர்த்து வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் மங்களகரம் பெருகும். இதை விட இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ நீங்கள் பிள்ளைங்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு எது வாங்கி தரலனாலும் இப்போ சொல்லுவாங்க இல்லைங்களா, நீங்கள் பணமாக போட்டுருங்க, நான் வெளிநாட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு வந்து இது பண்ணிடுங்கன்றவங்க கூட நீங்கள் இந்த விளக்கும் இந்த குத்து விளக்கு முடிஞ்ச அளவு குத்து விளக்கு, அது காமாட்சி அம்மன் விளக்கு, அது கூட 2 குத்து விளக்கு, முடிஞ்ச அளவுக்கு கஜலட்சுமி விளக்காவே வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் அவங்க பிரியப்பட்டு காமாட்சி விளக்கு வாங்கி கும்பிட்றதா இருந்தால் அது அவங்களுடைய விருப்பம். நம்ம வந்து கஜலட்சுமி விளக்கு வாங்கி தர்றது தான் பழக்கம். சில ஊர்கள், வேறு சில ஊர்களெல்லாம் இந்த விளக்கு வாங்கி தர மாட்டாங்க, குத்து விளக்கு மட்டும்தான் வாங்கி கொடுப்பாங்க. அது ஊருக்கு ஊருக்கு மாறுபடும் இல்லைங்களா. இப்போது நான் இந்த மாதிரி பாருங்கள், அதே மாதிரி பொட்டு கூட கீழிருந்து மேல் நோக்கி வைக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஒற்றைப்படையில் ஏன் வைக்க சொல்கிறோன்னா, லாபம் நஷ்டம் லாபம் நஷ்டம். திரி கூட பாருங்களேன், ஒரு சிலர் அந்த மாதிரி இப்போ சொல்லி கொடுத்து தவறாக இது பண்ணிட்டாங்க. திரி என்பது ஒற்றை திரி தான் போடணும். லாபம் அப்படின்ற ஒரு திரி மட்டும்தான் போட்டு ஏற்றணும். ரெண்டு திரியை சேர்த்து இணைச்சிலாம் போடாதீங்க. ஒரே திரி, பஞ்சு திரி, ஒரு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள், நம்ம வீட்டில் மங்களகரம் தாராளமாக பெருகும், நல்ல ஒரு பண வசதி ஏற்படும். ரெண்டாவது இன்னொரு விஷயமும் இந்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு நான். சொந்த இடம் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த விளக்கை எப்படி ஏற்றணும், இல்லை வீடு இருக்கிறவங்களுக்கு இன்னொரு வீடு கட்டினா எப்படி ஏற்றணும், இல்லை இடம் வச்சுருக்கிறேன் வீடு கட்டணும் அப்படின்னா எப்படி ஏற்றணும், அந்த மாதிரி நான் அந்த விஷயத்தையும் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பிள்ளைங்க வீடியோவை பார்த்துட்டு அதுக்குள்ளேயே டவுட்டு கேட்குறீங்க. கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோவோட இது புரியும், சரிங்களா? இப்போது நான் விளக்கு ரெடி பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சம் கிட்ட பார்க்கும் போது தான் அந்த கருப்பு தெரிகிறது. மற்றபடி விளக்கு வந்து விளக்கி இப்போ ஒரு சிலர் நம்ம வீட்டு பூஜை அறை விளக்கை பார்த்துட்டு அப்பா இவ்வளோ வெள்ளையாக விளக்கி அழகாக வச்சுருக்கிறீங்க அப்படின்ட்டாங்களா, அல்லே போச்சு நம்மளுக்கு அது திருஷ்டி. இப்போ 5 ரூபா நாணயம் எடுத்திருக்கேன். இது 5 ரூபா நாணயம். அதுக்கு முன்னாடிலாம் ஒத்த ரூபா, இப்போ நான் இதுக்கு 5 ரூபா நாணயம், பித்தளை நாணயம். இப்போ நீங்கள் இடமே இல்லை, உங்ககிட்ட எதுவுமே இல்லை, வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன் அப்படின்றவங்க விளக்குக்கு கீழே அந்த 5 ரூபா நாணயத்தை வைக்கலாம். பச்சரிசி போட மறந்துட்டேன். பச்சரிசி போட்டு அது மேலே அந்த 5 ரூபா நாணயத்தை வச்சு விளக்கேற்றுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சொந்த இடம் அமையும். அடுத்தது இடம் வச்சுருக்கேன், வீடு வச்சுருக்கேன், என்கிட்ட 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, இன்னொரு பிள்ளைக்கு இன்னொரு வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த எண்ணெய்க்குள்ளே நல்லெண்ணெய் ஊற்றுறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே இந்த 5 ரூபா நாணயம். ஏன் நான் 5 ரூபா நாணயத்தை போடுறேன்னா பித்தளை நாணயம் அது, அதனால் பித்தளை விளக்குலேயே அது சேரட்டுன்றதுக்காக தான் அந்த 5 ரூபா நாணயத்தை அது உள்ளே நான் போட்டிருக்கேன். இப்போ மகாலட்சுமியே போற்றி, ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றின்னு சொல்லி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. பித்தளை விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றலாம். இல்லை பசும் நெய் உங்ககிட்ட தூய்மையான நெய் இருக்குன்னா அதை விட்டும் விளக்கேற்றலாம். எந்த திரி போடலான்னா நம்மளோட இஷ்டப்பட்ட திரி, பஞ்சு திரி, எந்த திரி வேணாலும் போடலாம். இது கூட நீங்கள் அந்த தாமரை தண்டு திரியை சேர்த்து போட்டிங்கன்னா அந்த தரித்திர நிலை, நம்ம வீட்டில் என்னடா இந்த மாதம் இவ்வளோ எட்டாக்க மிட்டையாக இருக்குதே, ஏட்டா மிட்டையாக ரொம்ப கஷ்டமாக இருக்கே நமக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இது மேலே அந்த பூவை வந்து ஒத்த பூ, நான் எப்பவுமே இந்த மாதிரி உதிரி பூ தான் வாங்கி வச்சுப்பேன். மல்லிகைப்பூ இருந்ததுன்னா மேலே சூட்டலாம் அம்மாவுக்கு. அதுவும் முகம்லாம் மறையக்கூடாது, ரொம்ப அழகாக அந்த முகத்தை மறைக்காமல் ரொம்பலாம் நம்ம கிராண்டாக கோவில் மாதிரிலாம் நம்ம சாமி அலங்கரிக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்மளுக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம பாதத்தில், அம்மாவோட பாதத்தில் வச்சு இந்த தீபத்தை நான் ஏற்றலாம். நான் இன்னொரு விஷயமும் பண்ணியிருக்கேன், ஃபஸ்ட்டே அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 பூவையும் நல்லா நூலால் சுற்றி அதை வந்து அம்மா மேலே வச்சுருந்தேன், காமாட்சி இந்த கஜலட்சுமி விளக்கு மேலே வச்சுருந்தேன். அது கூட எண்ணெயில் விழாத அளவுக்கு ரொம்ப கவனமாக வைக்கணும், எண்ணெயில் அந்த இது பற்றக்கூடாது. இப்போ நான் சிகப்பு திரி பயன்படுத்துகிறேன்.
எனக்கு என்னென்னா எப்பவுமே நான் காமாட்சி அம்மன் விளக்கு அது நம்ம வாயில் வந்துடுச்சு இல்லைங்களா, கஜலட்சுமி விளக்குன்னு வரமாட்டேங்குது. விளக்குக்கு சிகப்பு திரி போட்டு நான் ஏற்றுவேன். ஏன்னா நம்ம வீட்டில் பணம் பற்றாக்குறை என்பது இருக்கக்கூடாது. எப்பவுமே ஒரு காசுக்கு அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு இருக்கவே கூடாது நம்ம வீடு இல்லைங்களா. அதை நம்ம மனசார நினச்சி பெண்களாக நம்ம இந்த விளக்கை நம்ம ஏற்ற ஏற்ற நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம வீடு நல்ல ஒரு மேல்நிலைக்கு பிள்ளைங்க படிக்கும் பொழுதே வேலைக்கு போயிடுவாங்க, நல்லா படிப்பாங்க, நல்ல ஒரு வளத்தை கிடைக்கும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.